வணக்கம். 4 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அரசு பணிகளில் சேர தமிழ் மொழியை பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டியது கட்டாயம். TNPSC தேர்வில் வென்றவருக்கு மின்வாரிய பணி வழங்குவது தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை திட்டவட்டம். நிதி தராமல் தமிழ்நாடு அரசை மத்திய அரசு பழிவாங்குவதாக மக்களவையில் திமுகவின் தமிழச்சி தங்கபாண்டியன் குற்றச்சாட்டு. PM Sri பள்ளிகளை தமிழ்நாடு ஏற்பதாக கூறிவிட்டு you turn போட்டதாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புகார்.
Education Ministry of Tamil Nadu. They agreed. They agreed, they went back, they have a U-turn. It is their problem.
தமிழக எம்பிக்களை நாகரீகமற்றவர்கள் என விமர்சித்த தர்மேந்திர பிரதான்.
They are ruining the future. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are devouring the right of Tamil Nadu students.
Kanimozhi உள்ளிட்ட எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து வாபஸ் பெற்றார். தமிழ்நாட்டு எம்பிக்கள் பற்றி மத்திய அமைச்சர் பேசியது வலியை ஏற்படுத்திவிட்டது. மக்களவையில் கண்டனம் தெரிவித்த திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் kanimozhi.
Very pained and hurt that the minister, in his reply in Parliament today, has called the members of Parliament, the Tamil Nadu government and the people of Tamil Nadu uncivilized.
Dharmendra Pradhan பேச்சை கண்டித்து மக்களவையில் திமுக உறுப்பினர்கள் முழக்கம்.
Politics, they are doing mischief. This is unfortunate in the federal state. They can't put allegation against government of India. They are misleading.
இடைவிடாது முழக்கமிட்டதால் அவை பாதிப்பு. மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். எம்பிக்களை அநாகரிகமானவர்கள் என்பதன் மூலம் மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள் என்றும் அறிக்கை. தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு முற்றிலும் நிராகரித்து விட்டதாக தர்மேந்திர பிரதான் எழுதிய கடிதத்தை வெளியிட்ட முதலமைச்சர் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவில்லை என்றும் தன்னை யாரும் வற்புறுத்த முடியாது என்றும் திட்டவட்டம்.
மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து சென்னை, கோவை உட்பட தமிழகம் முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். தமிழக எம்பிக்களை நாகரீகமற்றவர்கள் என நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு கண்டனம். தமிழக அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சித்து திமுகவினர் அரசியல் செய்வதை வெளிப்படுத்தியுள்ளார் தர்மேந்திர பிரதான் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கருத்து. சமமான கல்வி வழங்குவதே தேசிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை பேட்டி. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியது மூர்க்கத்தனமான கருத்து என அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டனம். கல்வியில் மத்திய பாஜக அரசின் அரசியல் தலையீடு மன்னிக்கப்பட மாட்டாது என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவு. 1000 பேருக்கு வேலை வாய்ப்பை அளிக்கும் காட்ரேஜ் நிறுவனத்தின் உற்பத்தி ஆலையை செங்கல்பட்டில் தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். உலக நிறுவனங்களுக்கு தமிழ்நாடுதான் முகவரி என்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக பெருமிதம். ஒரு நாள் தொப்பி போட்டு இஸ்லாமியர் வேடம் போடும் ஆள் நான் அல்ல. தவெக தலைவர் விஜயை விமர்சித்த நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறேன், அது இல்லை. உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமிய இல்லை. நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை, அவங்க உணர்வுக்கானவன், உரிமைக்கானவன், உயிரானவன்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடியில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும். மதுரையில் குடிநீர் குழாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் பள்ளி பேருந்தின் டயர் சிக்கியதால் பரபரப்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை அருகே கடும் போக்குவரத்து நெரிசல். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே 2 ஆண்டுகளுக்கு பின் மீன்பிடி திருவிழா. போதுமான அளவு மீன் கிடைக்காததால் மக்கள் ஏமாற்றம். தஞ்சாவூரில் வட்டிக்கு பணம் கேட்ட பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றதாக குற்றச்சாட்டு. வீடியோ வெளியான நிலையில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மீது பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார்.
என்ன ஸ்ட்ரென்த் பாருங்க, பயங்கர ஸ்ட்ரென்த்.
லண்டனில் சிம்பொனியை அரங்கேற்றிவிட்டு சென்னை திரும்பிய இளையராஜாவிற்கு உற்சாக வரவேற்பு. அமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் நேரில் வந்து வரவேற்று வாழ்த்தினர்.
சிம்பொனி இசை நிகழ்ச்சியை 13 நாடுகளில் நிகழ்த்த உள்ளதாக இளையராஜா அறிவிப்பு. நாட்டு மக்களுக்காகவும் நிச்சயமாக இசை நிகழ்ச்சியை நடத்துவேன் என்றும் உறுதி.
என்னுடைய மக்களை நான் நேரடியா இசைத்து வந்து அந்த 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 அனுபவத்தை அது வேற. இந்த சிம்பனி இசை 13 தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாகிவிட்டது. 13 தேசங்களில்.
ரமலான் மாதம் நடந்து வரும் நிலையில் ஜம்மு காஷ்மீரில் ஆடை அலங்கார நிகழ்ச்சி நடத்தப்பட்டதால் அதிர்ச்சி. விசாரணை நடத்தப்படும் என முதல்வர் உமர் அப்துல்லா அறிவிப்பு. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து சென்னை அம்பத்தூர், சேலம் மற்றும் திருவண்ணாமலையில் திமுகவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கன்னியப்பனிடம் கேட்கலாம். கன்னியப்பன், இந்த போராட்டம் குறித்த கூடுதல் விவரம்.
தமிழக எம்பிக்களை குறித்து அவதூறு கருத்துக்களை ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்ததாக தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக சென்னை, ஆவடி, அம்பத்தூர், முகப்பேர், அதே போன்ற தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களான சென்னை, கோவை, ராணிப்பேட்டை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவினர் உருவபொம்மை எரித்து கடும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. குறிப்பாக இந்த சென்னையின் புறநகர் பகுதியான திருவள்ளூர், அம்பத்தூர், ஆவடி, கொரட்டூர், முகப்பேர், வில்லிவாக்கம் அது போன்ற பகுதிகளும் திமுகவினர் தொடர்ந்து அந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வராங்க. காயத்ரி, குறிப்பாக காவல்துறையினர் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் திமுகவினர் உருவ பொம்மையை எரிப்பதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. பொதுமக்கள் கூடும் இடங்கள்ல பேருந்து நிலையம் மற்றும் நடு ரோடு, சாலைகள் என பல்வேறு இடங்கள்ல திடீரென மதியம் 2:30 மணிக்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல இந்த உருவ பொம்மை என்பதை எரித்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறாங்க. காயத்ரி,
கன்னியப்பர், இப்போ மத்திய அமைச்சரினுடைய இந்த கருத்து அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இப்போ தமிழகத்துல மற்ற இடங்கள்ல நடைபெறக்கூடிய போராட்ட வடிவம் எப்படி இருக்கு?
குறிப்பாக இந்த தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகத்திற்கு விரோதமானவர்கள் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருக்கிறார். இது தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்தி திணிக்கப்படுகிறது என்பது தவறானது என்றும் அவர் தெரிவித்தார். இதன் எதிரொலியாகத்தான் திமுகவினர் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, சென்னை புறநகர் பகுதிகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக காவல்துறையின் முன்னிலையிலே இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. உருவ பொம்மை பகிரங்கமாக சாலைகளிலும் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களை கவனத்தை ஈர்க்கும் விதமாக இது போன்ற தீவிரமான ஒரு போராட்டத்தை இங்கே திமுகவினர் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. காயத்ரி.
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் கண்டித்து திமுகவினர் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி கன்னியப்பன்.